Tamil cinema news dot in.
நடிகர் ஜீவன் நடிக்கும் ஜாக்கிரதை படத்தின் நாயகியாக நடித்து வருபவர் Sakshi Agarwal. சமீபத்தில் இவர் அமெரிக்கா சென்று நடிப்பு பயிற்சி பெற்று திரும்பி வந்துள்ளார். நடிப்பு குறித்து இவர் பேசும்பொழுது, எல்லா விதமான வேடங்களையும் நடித்துவிடலாம், ஆனால் கவர்ச்சியாக நடிப்பதுதான் கடினம். ரசிகர்களை கவர்ச்சியால் கவருவது அதைவிட கடினம். கவர்ச்சியாக நடிக்க அங்க அமைப்பு, உடல் அசைவு, கேமரா கோணம், டைரக்டரின் கற்பனை என பல விஷயங்கள் இருக்கின்றன. சரியான புரிதலுடன் கதாபாத்திரத்தின் தன்மையை உள்வாங்கி நடிக்கும் நடிகையின் கவர்ச்சிதான் திரையில் எடுக்கப்படும். எனக்கு ஏற்ற அதிக கவர்ச்சி எது என்பதை நிர்ணயித்து நடிப்பேன். அதன் மூலம் ரசிகர்களை கவர்வேன் என்றார்.
மேலும் cinema seithikal தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.